srivanjiyam குப்த கங்கை. இங்கு கங்கை தனது 999 அம்சங்களுடன் உறைந்திருக்கிறார். இக்குளக்கரை விநாயகரை வணங்கிய பின்னரே மற்ற தெய்வங்களை வணங்க வேண்டும் என்பது இக்கோயிலின் வழிபாட்டு முறை. ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் காசி விஸ்வநாதரை விட 100 பங்கு வீரியம் அதிகமானவர் என்கிறது புராணங்கள். மக்கள் அனைவரும் தனது பாவங்களை கங்கையில் கரைக்கின்றனர். அந்த பாவங்களை நான் எங்கு கரைக்க என்று கங்கை ஈசனிடம் வினவுகிறார். அதற்கு ஈசன் இந்த திருக்குளத்தை காட்டி அருள்கிறார். காலை பொழுதில் இக்குளத்தில் நீராடினால் நாற்புறமும் நீர் சூழ்ந்த பூமி தானம் செய்த பலன் கிடைக்கும். மதிய வேளையில் நீராடினால் 1000 காராம்பசு தானம் செய்த பலன் கிடைக்கும். மாலையில் நீராட கோடி பசு தானம் செய்த பலன் கிடைக்கும். இரவு நீராட அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். குப்த கங்கையானது 4 யுகங்களாக அழியாமல் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டு வருகிறது. ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதரை வணங்கி நாம் அனைவரும் வாழ்வில் நலமோடு வாழ்வோம். இது திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் கிராமத்திற்கு அருகில் அமைந்துள்ளது.